2D entertainment வழங்கும் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
இந்த கழக ஒருங்கிணைப்பு குழு மற்றும் பலர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள், பொதுமக்கள் தமிழகம் முழுவதும் மூலை முடுக்கெல்லாம் ஒற்றுமை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நேரம், சில பேர் டிசம்பரில் வரும் ஒற்றுமை சொல்லும்போது எனக்கு சந்தேகம். டிசம்பரில் என்ன வரும்? குளிர் வரும். உலகமெல்லாம் போற்றி வணங்குகின்ற கிறிஸ்துவ மக்களுடைய கிறிஸ்துமஸ் வரும். அம்மாவுடைய நினைவு நாள் வரும் டிசம்பர் 5ல். 24ல் தலைவனுடைய நினைவு நாள் வரும். ஆனால் ஒற்றுமை வராது. அது ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷனில் ஏதோ கிடைச்சதில்ல மிஸ்டர் வைத்தியலிங்கம் சொல்லிட்டார், ஆர்வமாக சொல்லிட்டார். எனக்கு தெரியும் இவர் அதுக்கு வழிவிட மாட்டார்னு தெரியும். ஆனால் என்ன சொல்கிறாரு, அந்த பேச்சுக்கே இடம் இல்லை, ப்ரெஸ்ஸை கூட நீங்கள் பேசாதீங்க, இனிமேல் வந்து ஒற்றுமைன்றது கிடையாது, நாங்கள் யாரையும் சேர்க்க மாட்டோம்னு சொல்கிறார். நான் என்ன சொல்கிறேன், பழனிசாமி முதலமைச்சர் உன்னை பார்த்து மண்டையில் மூளை இருக்கான்னு கேட்டார். என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, நீ யார் சொல்றதுக்கு, நீங்க எப்படி சொல்லலாம் கட்சியில சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லி நீங்க இணை ஒருங்கிணைப்பாளர் தான். நான் பல தடவை சொல்லிட்டேன். கோர்ட்ல போய் என்ன பண்ணிருக்கீங்க, இணை ஒருங்கிணைப்பாளர்னு எழுதி கொடுத்துட்டு வந்துட்டீங்க. அங்க பொதுச் செயலாளர் இல்லை. அன்னைக்கு இதை சொல்லி நம்ம டிவியெல்லாம் பிரேக்கிங் அடிச்சு இதை வந்து கோர்ட் ஒத்துக்கல. ஆகவே வேற வழி இல்லாமல் இணை ஒருங்கிணைப்பாளர்னு எழுதி கொடுத்தீங்க. நடந்ததா இல்லையா? ஆனா இப்ப நீங்க எப்படி சொல்றீங்க கட்சியில சேர்த்துக்க முடியாதுன்னு சொல்லி? அதை சொல்ல வேண்டியது யார்? பெண்டிங் இருக்க சிவில் டிஸ்பியூட் எங்க பெண்டிங் இருக்கோ அந்த சிவில் நீதிமன்றம் சொல்லும், சேர்த்துக்க முடியாதா சேர்த்துக்கலாமா, நீங்க கட்சி விட்டு எடுத்தது கரெக்டா இல்லையாங்கிறத சொல்ல வேண்டியது நீதிமன்றம். பழனிசாமி திருப்பி திருப்பி நீ தப்பு பண்ணிக்கிட்டே இருக்க, உனக்கு எந்த அதிகாரமும் இல்லை. இதை முடிவெடுக்க வேண்டியது எங்க சிவில் டிஸ்பியூட் பெண்டிங் இருக்கோ அந்த நீதிமன்றம் தான் சொல்லணும். ஏற்கனவே தப்பு பண்ணி இணை ஒருங்கிணைப்பாளர் எழுதி கொடுத்துட்டு எந்த ஒரே அக்கிரமம் அநியாயம் ஒரு உச்சபட்சத்து மேலே போய் நின்று யாரையும் நான் சேர்த்துக்க முடியாது, ஒற்றுமையா இருக்கோம் நாங்கள் எல்லாரும். ஆமாம், நீங்கள் ஒற்றுமையாக இருக்கீங்க, பொதுக்குழு உங்ககிட்ட தான் இருக்குது, நீங்கள் ஒற்றுமையாக தான் இருக்கீங்க, கட்சியெல்லாம் உங்கள் கையில் கட்டுக்கோப்பாக தான் இருக்குது, சின்னம் கூட இருக்குது, எல்லாத்தையும் வச்சுக்கோங்க. எல்லாமே ஒன்றா இருந்து என்னாச்சு, பேரூராட்சியில் 0, ஒற்றுமை பொதுக்குழு ஒன்றா தான் இருக்குது. அப்புறம் நகராட்சியில் 0, ஒற்றுமை பொதுக்குழு ஒன்றா தான் இருக்குது. அதுக்கு பின்னாடி நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டாவது முறையாக கம்ப்ளீட்டாக 0, ஒன்றா தேனி வந்துட்டு இருந்தது, அதுவும் சேர்த்து இப்போ 0. கட்சியும் பொதுக்குழுவும் எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. அதுக்கு பின்னாடி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புருக்லின் ஹாஸ்பிட்டல்ல இருந்து படுத்துக்கிட்டே வெற்றி பெற்ற அந்த ஆண்டிப்பட்டியில பாத்தீங்கன்னா பூத்துல ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு வந்திருக்கு சார். இந்த கொடுமை எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. ஆனா பொதுக்குழு கையில இருக்கு, எல்லாமே ஒற்றுமையா இருக்காங்க, முன்னாள் அமைச்சர்கள்லாம் கூட இருக்காங்க, எல்லாம் நடக்குது, இதுவும் ஒற்றுமையா தான் இருக்கு. ஆக இப்ப என்னன்னா 1% ஜாஸ்தி வாங்கிட்டேன்றாரு. இந்த காது குத்துற வேலையெல்லாம் வச்சு வேணாம் பழனிசாமி, உனக்கு புரியலன்னா தெரிஞ்சுக்கோ, இல்லை யாராவது கேட்டு தெரிஞ்சுக்கோ. சார், போன நாடாளுமன்றத்தில் நீங்க நல்லா கவனிங்க, 20 இடங்கள்ல நின்னது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 20 இடங்கள்ல தான் நின்றுச்சு. அப்போ 19% வாக்குகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வாங்கியிருக்கு. இப்போ இவர் என்ன சொல்றாரு, 20 சொச்சம் வாங்கிட்டோம் நாங்க, 20.76 ஏதோ சொல்லிட்டு இருக்காரு மேடையில், அதுல வாங்கிட்டோம் அப்படிங்கிறாரு. இப்போ எத்தனை இடத்துல நின்னீங்க? 34 இடத்துல நின்னீங்க. அப்போ 34 இடத்துல நிக்கிற நீங்க எவ்வளவு வாங்கியிருக்கீங்க? 20 புள்ளி சொச்சம் 1% ஜாஸ்தினா அப்ப நின்னது எவ்வளோ? 20 இடம். வாங்கினது எவ்வளோ? நீட்டா வந்து 19. அப்போ 1% ஜாஸ்தி வாங்கினா இந்த கால்குலேஷன் படி ஒவ்வொரு பர்சன்ட்டும் ஜாஸ்தி வாங்கியிருக்கணும். அப்படின்னா 34% வாங்கியிருக்கணும். எவ்வளவு ஏமாத்தி தொண்டர்கள் மக்கள் மத்தியில் போய் நின்றுட்டு நீ சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லை, உன்னை சேர்த்துக்க வேண்டிய அவசியமும் எங்களுக்கு இல்லை. ஆகவே நீங்கள் இப்படி பேசும்போது திரும்பி அப்படி தான் பேச வேண்டி இருக்கும். ஆகவே ஏதோ நாவலர் நெடுஞ்செழியன் மாதிரியும் சிபி சிற்றரசு மாதிரியும் மேடையில் ஏறி இந்த தடவை தான் ஒழுங்காக பேசியிருக்காரு. தமிழே தத்தளிக்கும், நல்ல காலம் அவர் ஒழுங்காக பேசியிருக்காரு. ஆகவே பழனிசாமி, நீங்கள் சேர்த்துக்கணும் இல்லைங்கிறத முடிவு பண்ண வேண்டியது வழக்கு மன்றம். அந்த வார்த்தையை சொல்லுவதற்கு உங்களுக்கு எந்த அருகதையும் தகுதியும் இல்லை என்பதை மிக தெளிவாக இதை தான் சொல்லணும்னு இருந்தேன் நான். ஆகவே ஒரு கட்சியை நடத்த முடியல சார். 12 இடத்துல நல்லா கவனிங்க, 12 இடத்துல 3வது இடம், ஒரு இடத்துல 4வது இடம், 7 இடத்துல டெபாசிட் போகுது. அண்ணாமலை இந்த கட்சியை கிண்டல் பண்ற அளவுக்கு கீழே போயிடுச்சு. ஆனால் பொதுக்குழு இருக்கு, ஒற்றுமையா இருக்கும், எல்லாரும் எங்ககிட்ட இருக்காங்க, முன்னாள் அமைச்சர்கள்லாம் இருக்காங்க. என்ன வெங்காயம் இருந்து என்ன பண்றது, எல்லாத்தையும் கையில் வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. ஆகவே இந்த நீ ஒற்றுமையா இருக்கிறது முக்கியம் இல்லை, வாக்குகள் வேண்டும், தொண்டர்கள் செல்வாக்கு வேணும், மக்கள் உன்னை வந்து ஏற்றுக்கணும், இத்தனையும் இருக்கு. ஆகவே நான் சேர்த்துக்க மாட்டேன்ற அகம்பாவம், அக்கிரமமான பேச்சு இதெல்லாம் எடுபடாதுன்றதுக்கு தான் அதை எக்ஸ்பிளைன் பண்ண. அது வேற பிரஸ்ஸுக்காரங்களுக்கு வேற, இது கடைசியாக சொல்றது, நீ கடைசியாக சொல்லு, சொல்லாம போ, மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் உண்மை. உங்ககிட்ட இருக்க ஒற்றுமையும் உங்ககிட்ட இருக்க அந்த பொதுக்குழுவும் வேலைக்கே ஆகாது ராஜா. ஆகவே இது பயன் தராது என்பதைத்தான் மிக தெளிவாக தெளிவுபடுத்துகிறேன். பார்ப்போம் அது ஒற்றுமை ஏற்படுதா இல்லையான்னு. ஆனால் ஒன்று சார், 2026 முடியும் போது அங்கே 26 சீட்டு வருமானு எனக்கு சந்தேகமாக இருக்குது, எல்லாம் பிரிஞ்சு இருக்கிறதால.
அந்த நிலை ஏற்படுமே ஆனால் ரோடு ரோடு விட்டு துரத்தி அடிக்க போகிறான் தொண்டர்கள். அது யார் யார் அதில் இன்வால்வ்டோ எனக்கு கவலையே இல்லை. அதை பற்றி நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க, எல்லாருக்கும் அதே கதி தான். இனி தொண்டர்கள் பொறுமையாக இருக்க மாட்டாங்க, அடி தான் வாங்க போறீங்க, வேற வழியே கிடையாது. பழனிசாமி முதல் அடி தொண்டர்கள்ட்ட உங்ககிட்ட இருந்தா வரும், துரத்தி துரத்தி அடிப்பான். அதுக்கு நீ தயாராகிடு. இன்னொன்று ரொம்ப வேதனையாக சொல்லிக்கிறேன், இதில் இந்த பாட்டு அடுத்த பாட்டு நாங்கள் எடுத்த முயற்சியில் சின்னம்மா என்கின்ற சசிகலா, அது ரொம்ப பெரிய மரியாதையும் அவங்கள சரண்டர் பண்ண காலத்துலேருந்து கூட இருந்தவன். எப்போ பாரு சேர்த்து வைக்கிறேன், நான் சேர்த்து வைக்கிறேன், இதே ஓடிக்கிட்டு இருக்கு இந்த படம் 4-5 வருஷமா. என்னைக்கு சேர்த்து வைக்கிறேன்? உங்ககிட்ட தானே இருந்தார் OPS, கூப்பிடுங்க ஃபோன் பண்ணி OPS வான்னு சொல்லி. முதல்ல இங்கே இருக்கவங்களெல்லாம் ஒருங்கிணைங்க, ஒரு ஸ்ட்ராங் ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்கோங்க. அடுத்தது அந்த ஆள்கிட்ட ஃபைட் பண்ணுங்க. எதுவுமே பண்ண மாட்டேன்றீங்க. நான் சேர்த்து வைக்கிறேன் சேர்த்து வைக்கிறேன், அவங்க வருவாங்கன்னா எப்படி வருவாங்க? சசிகலாவும் ஏமாற்றுகிறார், அதில் எந்த மாற்று கருத்தும் எனக்கு கிடையாது. நான் இத்தனை நாள் பொறுமையாக இருந்தேன், ஒரு நடவடிக்கை இல்லாமல் என்ன தொண்டர்கள் என்ன முட்டாள்களா சார் ஏமாத்துறது? அவர் அண்ணன் தியாகம் பண்றேன்றார் OPS அண்ணன், நல்லது, நான் வேணான்னு சொல்ல. நேராக போங்க போயஸ் தோட்டத்தை நோக்கி, அம்மா ஒற்றுமை ஏற்படணும், வேற வழி இல்லைன்னு போய் நில்லுங்க. எத்தனை காலமா நின்று இருக்கீங்க, காலில் விழுந்திருக்கோம் அந்த அம்மாட்ட. அதெல்லாம் நினைச்சு பாருங்க. ஆகவே எல்லாம் இறங்கி வந்தால் தான் இது நடக்கும். ஆகவே பழனிசாமி திமிர் பேச்செல்லாம் வேண்டாம். முடிவு பண்ண வேண்டியது கோர்ட்டு, நீ இல்லை, நீ சொல்லவே கூடாது. ப்ரெஸ்ஸுக்கு ஆர்டர் போடக்கூடாது, யாருக்கும் ஆர்டர் போடுறது தகுதியற்ற ஒரு நபர் நீங்க என்றதை மிக தெளிவாக நான் இங்கே பதிவு பண்ணுறேன்.
அதிமுக இப்போ அதிமுக EPS வந்து இவர்களை வந்து ஒன்று சேர்த்துக்கிறேன்னு சொன்னா அவரோட என்னோட தலைமையை ஏற்றுதான் அவங்க ஒன்று சேர்த்துக்கிறேன்னு சொன்னா அது ஏத்துக்கிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்கா? ஏன்னா ஒன்று படணும் ஒன்று படணும்ன்றீங்க, இணைவரும் ஒன்று சேர்ந்தாலும் ஒன்று பட முடியும். இப்ப அதிமுக இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை தலைமை தானே. எல்லாருமே சசிகலா, OPS, EPS அனைவரும் போட்டி போடுறது அந்த தலைமை தான். அப்போ EPS என்னோட தலைமை ஏற்று அவங்க சேர்த்துக்கணும்னா அவரோட தலைமை ஏற்று அவர் கீழே செயல்படுறது நீங்க தயாரா இருக்கீங்களா?
இல்லை, அதாவது இது ஒரு நல்ல அருமையான கொஸ்டின். யாருக்கு என்னன்றதை முடிவு பண்ணணும். எப்போ நண்பர் முடிவு பண்ண முடியும்? எல்லாரும் உட்காந்து பேசும்போது தான் முடிவு பண்ண முடியும். இனி தேர்தலில் நிற்க போகிறாங்களா இல்லையா எனக்கு தெரியாது, திருமதி சசிகலா என்கின்ற சின்னம்மா. ஆகவே OPS அண்ணன் அவர் எந்த தியாகமும் செய்ய தயார்ன்றாரு. எல்லாரும் உட்காந்து பேசும்போது ஐயா பழனிசாமி நீயே இருந்துட்டு போ அப்படின்னு கூட சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. உட்காந்து பேசவே தயாரா இல்லையா சார்? எடுத்தா நான் அவனை சேர்த்துக்க மாட்டேன், நான் அவனை சேர்த்துக்க மாட்டேன். யார் அப்பா வீட்டு சொத்து இது? புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் ஜானகி அம்மையாவும் கொடுத்த ஆபீஸ் அங்கதான் உட்காந்துருக்கீங்க. யாருடைய சொத்து இது? இந்த கழகம் எப்படியெல்லாம் தலைவர் இன்னுயிரை நீத்த அம்மா இருக்கட்டும், தலைவர் இருக்கட்டும், பரிணாம வளர்ச்சிகளை வெற்றிகளை குவித்து இந்த கட்சியை காப்பாற்றின கட்சி சார் இது. எத்தனை தொண்டர்கள் உயிர் போயிருக்கும். பூலாவாரி சுகுமாரன், வீரபாண்டி ஆறுமுகன், சொல்லுங்க பார்ப்போம். எத்தனையோ பேர் ரத்தம் சிந்தி வளர்த்த கட்சி இன்னைக்கு அனாதையா ரோட்ல நிற்கிற அளவுக்கு கொண்டு போய் நிறுத்திட்டு நான் யாரும் சேர்க்க முடியாது, ஒன்றும் கிழிக்க முடியாது. நீ ஒரு கட்சி ஒன்றாகிற வரைக்கும் உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. ஆகவே தான் அப்புறம் முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும். எஃப்ஐஆர் நேற்று போடப்பட்டிருக்கு.
எல்லோருக்கும் முதல்வராக மதிக்கக்கூடிய மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் 3.5 வருடம் கழித்து அவருடைய அரசு எஃப்ஐஆர் போட்டிருக்கு, வைத்தியலிங்கம் மேலே வேலுமணி மேலே போட்டிருக்கு. நான் அதுக்கு வந்து குறுக்க வரவே இல்லை. ஏன்னா என்னுடைய அம்மா சொன்னதை மாத்திரமே நான் பார்க்கிறேன். வெரி கிளியராக சொல்லியிருக்காங்க. அந்த குற்றச்சாட்டுகள் எது சுமத்தப்பட்டாலும் ஊழலாக இருந்தாலும் சந்திக்க வேண்டும், நிரபராதி என்பதை சொல்ல வேண்டும். நீதிபதி குன்கா கொடுத்த தீர்ப்புக்கு பின்னாடி குமாரசாமி நீதிபதி கொடுத்த அக்யூட்டில் வாங்கி கொடுக்குற வரைக்கும் அவங்க ஓயவே இல்லை, நாங்களும் ஓயவே இல்லை. இது நடந்தது. அன்னைக்கு அசம்பிளியில் நினைச்சிருந்த எஸ்ஆர்பி சொன்ன அன்னைக்கு வாபஸ் வாங்கியிருக்கலாம் அம்மா, வழக்கை வாபஸ் பெறவில்லை. ஆகவே யார் மீது லஞ்ச குற்றச்சாட்டு வருகிறதோ, டிவிஏசி யார் மேலே எஃப்ஐஆர் போடுதோ அது அவங்க ப்ரூவ் பண்ணி ஆகணும். அண்ணா OPS தான் சொல்லியிருக்காரு. ஆகவே அதை ப்ரூவ் பண்ணி நிரபராதி நிரூபிக்க வேண்டும். ஆனால் எனது பணிவான வேண்டுகோள் இந்த அரசிற்கு, இந்த 2 எஃப்ஐஆரோட நிறுத்திடாது. ஏகப்பட்ட எஃப்ஐஆர் போட வேண்டியிருக்கு. எனக்கு இருக்க ஒரு பெரிய அதிகாரி சொல்றாரு டிவிஏசியிலிருந்து, தினம் நேரமே இல்லை சார், கொண்டு போய் எல்லாத்தையும் லைனாக நிறுத்தணும். மூணு சொல்ல சொன்னால் கவர்மெண்ட்டை சொல்ல சொல்லுங்க போதும், டெய்லி கொண்டு போய் நாங்கள் கோர்ட்டில் நிறுத்துறோம். அத்தனை வழக்குகள் பெண்டிங், அத்தனை வழக்குகளையும் நிலுவையில் வச்சுட்டு 2 எஃப்ஐஆர் போயிருக்கு. ரைட், ஓகே, 3.5 வருஷம் கழிச்சு அதுக்கு வந்திருக்கீங்க நீங்க. 96 நினைவுபடுத்துகிறேன். 96ஆம் ஆண்டு மேலே பூஜை பண்ணிட்டு இருந்த அம்மாவை கீழே இறக்கி ஒரு பழைய வேனை நிறுத்தி அந்த வேனில் ஏற்றி அங்கிருந்து கொண்டு போய் அதுக்கு பின்னாடி அந்த மேஜிஸ்ட்ரேட்டை வீட்டில் கொண்டு போய் நிறுத்தணும்னு சொல்லி லிஃப்டை ஆஃப் பண்ணி அந்த லிஃப்ட்டு நடக்க முடியாமல் நடந்து வேர்த்து ஒழுவி மேலே வந்து மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி போய் சரண்டர் பண்ண வச்சிங்க. நான் இல்லைன்னு சொல்ல, நடந்துருச்சு விடுங்கப்பா, நடந்த கதை வேண்டாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, அனைத்து அமைச்சர்களும் அன்றைக்கு இருந்த சிவப்பா நீதிபதி முன்னால் நிறுத்தப்பட்டார்கள். மறந்துடாதீங்க. 96ல நடந்ததா இல்லையா? ஜெயிலுக்கு அனுப்பிச்சிங்களா இல்லையா திராவிட முன்னேற்ற கழகம்? இப்ப மாத்திரம் 3 வருஷம் என்ன அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு மக்கள் கேட்கறாங்க. திமுகவே கேட்குது. பழனிசாமி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை போட்டு தான் தப்பிச்சுட்டு இருக்காரு. அவர் மேல கொடநாடு கேஸ்ல ஓப்பனா அந்த அக்யூஸ்ட் கொடுத்ததுல காமன் ஆர்டர்ல 17 பேர் மீது விசாரணை நடத்தப்பட்டது. ஒரு ஆள் மேல நடத்தப்படல. முதல்வருக்கு நான் மீடியா மூலமா தெரிவிக்கிறேன், அந்த ஒருவர் தான் எடப்பாடி பழனிசாமி. ஏன் சொல்லுங்க? 1000 கோடி போச்சு டி நகர்ல, வெள்ளமா போகுது. 700 சொச்சம் கிலோமீட்டர் அப்படியே கால்வாய் தண்ணி கீழே போயிட்டுன்னு கதை விட்டாரே பழனிசாமி. அது மேல கமிஷன் போட்டீங்களே, கமிஷன் ரிப்போர்ட் கைக்கு வந்துருச்சே, அது மேல ஏன் ஆக்ஷன் எடுக்கல? ஆறுமுகசாமி கமிஷன் முடிஞ்சு ரிப்போர்ட் போச்சே, ஏன் அது மேல ஆக்ஷன் எடுக்கல சொல்லுங்க? ஆகவே
நடிப்பில் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.